இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் ஒரு சில மணித்துளிகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
2025 25ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு ஏற்பாடு செய்திருக்கும் பெரியார் நகர் சிலை வைத்திருக்கும் இந்த விழா கமிட்டியினருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சகோதரர் பிரபு சொன்ன மாதிரி விநாயகர் சதுர்த்தி என்பது வந்து சும்மா இது ஒரு விளையாட்டான விஷயம் இல்லை, வாழ்க்கை தத்துவத்தை எடுத்துக் கொடுக்கக்கூடிய விஷயம் இது. முன்னாடிலாம் விநாயகர் சதுர்த்தி விளையாட்டா செஞ்சுட்டு இருந்த காலம் போய் குலதெய்வத்துக்கு எப்படி ஒரு வழிபாடு செய்வோமோ அது மாதிரி கையில வந்து காப்பு கட்டி விரதம் இருந்து செய்யறோம். ஒரு சிலர் செய்யும் தவறுகளால மொத்த ஒரு அந்த கமிட்டி மேலேயுமே ஒரு அதிருப்தி வரக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி சகோதரர் சொன்னாரு. திமுக அதிமுக எல்லாம் செய்யுது, இங்க அவங்களாம் வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்ற காரணம் வந்து இங்க மக்கள் எல்லாம் ஒத்துமையா இருக்கீங்க. அந்த இந்து மத வழிபாடா இருக்கட்டும், அதெல்லாம் ஒத்துமையா இருக்கிறதுனால அவங்க வந்து செய்யறாங்க. இதே ஒத்துமை இல்லைன்னா அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. வீரகாளியம்மனுக்கு முன்னாடி செட்டு போட்டா கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அந்த செட்டு போட்டு கொடுக்குற காரணம் அந்த ஒத்துமை தான். முன்னாடி வந்து அங்க கொடுத்த டோக்கன்ல இருந்து ஊழல் நடந்துச்சு, டோக்கன் தனியா அச்சடிச்சு வசூல் பண்ணாங்கன்னு சொன்னதை வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் எடுத்துட்டு போய் போராட்டம் பண்ணி அந்த அலுவலக அதிகாரியை நீக்கிற வரைக்கும் போராடணும். தவறு எங்க நடந்தாலும் அதை யார் செய்தாலும் தட்டி கேட்கக்கூடிய இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதுவும் நம் சார்ந்த மதத்தின் சார்பாக செய்யக்கூடிய அந்த செயல் மிகவும் ஒரு கொடிய செயல் என்பதற்காக அதை சுட்டிக்காட்டினோம். இப்ப வந்து மொத்த மதுரை மாவட்டமுமே ஜெயந்திபுரம் பகுதியை உற்று நோக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. காரணம் இங்கே இருக்கும் அந்த ஒற்றுமை, இந்த வழிபாட்டு பலம். அது சொன்ன மாதிரி முதல்ல வந்து ஒரு சிலையில ஆரம்பிச்சோம், இன்னைக்கு 63 சிலை. எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாம சிறப்பா கொண்டு போய் பக்தியோட கலந்து கரைச்சிட்டு வரோம் நம்ம. இதுக்கு மேல ஒரு அந்த நம்ம சமயத்துக்கான மதிப்பும் மரியாதையும் வேற எப்படி நாங்க வெளிப்படுத்த முடியும்? எங்களுக்கு வந்து எவ்வளவு கட்டுப்பாடு போடுறீங்க, 17 கண்டிஷன் போடுறீங்க, நாங்க என்ன செஞ்சோம்? எவ்வளவு ஒழுக்கமா எவ்வளவு சாமி கும்பிட்டு இருக்கோம், எங்களுக்கு 17 கண்டிஷன், புதுசா சிலை வச்சிடக்கூடாதுன்றதுக்காக திரும்ப திரும்ப இதை செஞ்சா வரமாட்டாங்க, இதை செஞ்சா வரமாட்டாங்கன்னு ஒவ்வொருத்தரும் செய்றீங்க. ஆனா நீங்க எவ்வளவு தடைகள் போட்டாலும் இப்போ இருக்க இளைஞர்களாகட்டும், இந்த மதம் சார்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கும் பொதுமக்களாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் படியேறுவோம். நாங்க புதுசு புதுசா விநாயகரை கொண்டு வந்து இல்லந்தோறும் வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்ப தெருவுக்கு ஒண்ணு வச்சிருக்கோம், நாளைக்கு வீட்டு வீட்டுக்கு நாங்க வைக்கக்கூடிய சூழ்நிலை எங்க நம்பிக்கையும் எங்க கலாச்சாரம் எங்களை கொண்டு வரும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த சிலை கமிட்டி அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.